சமூக வலைதளங்கள்ல ஒரு போட்டோ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கொற்றவை அப்படின்னு ஒரு பெண் நிர்வாணமா அவங்களுடைய போட்டோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. பல யூடியூப் சேனல்கள் அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணதுல இது என்னோட இஷ்டம், என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
காலாகாலத்துல இப்படி எல்லாம் வரும். ஆக அந்த மாதிரி வரும் காலாகாலத்திலயும் ஒரு ஸ்டைலுன்னு வந்துகிட்டே இருந்தது. இப்ப இன்னைக்கு வந்து விளம்பரங்கள் செய்திகள் எதுலையுமே அடிபடாத ஒரு சூழ்நிலையில இது மாதிரி சில விஷயங்களை செஞ்சு ஜனங்க கிட்ட மக்கள் மத்தியில விளம்பரம் வருது.
அந்த பொண்ணுகிட்ட கேட்டா இது என்னோட உடம்பு, என்னுடைய இஷ்டம் அப்படின்றத சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நம்ம என்னமா பண்ண முடியும்? ஒரு ஆணுங்கிற முறையில ஒரு பெண்ணை அவுத்து போட்டீங்கன்னாக்கா இந்த வயசுல ரசிக்க தோணுது, ரசிச்சுக்கிட்டு போவோம். எங்களை பொறுத்த நான் சந்தோஷம் தான் அப்படித்தான் சொல்ல முடியும். வேற என்ன பண்ண, அவங்களாதான் கட்டுப்படுத்திக்கணும்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரன்வீர் கபூர் அதை வந்து அந்த பொண்ணு வந்து உதாரணமா காட்டி சொல்றாங்க. அவங்க இருந்தாங்க அதெல்லாம் இது பண்ணலையா, ஏன் ஒரு பொண்ணு அப்படின்றதுனால என்ன வந்து ஏன் வந்து பர்டிகுலரா வந்து கார்னர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த.
அந்த பெண்ணுக்கு அது இதா இருக்குதுன்னா ஓகே, பட் அதை வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸா நம்ம சொல்ல முடியும், பப்ளிக் நியூசன்ஸை எடுக்க முடியும், கேஸ் போட முடியும். சில வரைமுறைகள் இருக்குது, இப்படி எல்லாம் போட்டோக்களை இதெல்லாம் போடக்கூடாதுன்னு வரைமுறைகள் இருக்குது, தடை செய்யலாம்.
ஆனா இப்போ வர சமூக வலைதளங்களை இது பரவலா பேசப்பட்டுட்டு வருது. இன்னும் அந்த பொண்ணு மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலையே.
அப்படின்னா எல்லாம் சமூகம் ரசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம், சமூகத்தை ஏத்துக்கிச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் போசஸ் கொடுத்தாதான் இப்போ வந்து திரையுலகுல வந்து அங்கீகாரம் கிடைக்குதா?
உலகத்திலேயே அங்கீகாரம் கிடைக்குதுமா. என்னைக்கு அப்ப துறை திரையுலகங்கிறது மாத்திரம் இல்லை, எல்லாம் சீரியல்லே வருது இல்ல.
வர காலங்கள்ல ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்ற கேக்குற நிலை வந்துருன்றீங்களா?
இது ஒழுக்கம்ன்றது எங்க காலத்து இது இதுமா, உங்க காலத்துல அது குறைஞ்சிருச்சு. பெண்கள் நீங்க வெளியே வந்தது இல்லை, இன்னைக்கு வந்து டிவியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, டிவியில வந்து மாடர்ன் ட்ரெஸ் வந்து உட்காந்துருக்கீங்க. ஏன் நாங்க பார்த்தது இல்லை இது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சமூக வலைதளங்கள்ல ஒரு போட்டோ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கொற்றவை அப்படின்னு ஒரு பெண் நிர்வாணமா அவங்களுடைய போட்டோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. பல யூடியூப் சேனல்கள் அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணதுல இது என்னோட இஷ்டம், என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி ரன்வீர் கபூர் சேம் அதே மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பொண்ணு பேசியிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
காலாகாலத்துல இப்படி எல்லாம் வரும், சில ஆட்கள் கிளம்புவாங்க. அறுபது அறுபது எழுபதுகள்ல எழுபதுகள்ல தாங்க எழுபதுகள் ஸ்ட்ரீக்கிங்னு ஒரு விளையாட்டு ஒண்ணு விளையாடினாங்க. ரோட்டை நிர்வாணமா ஓடணும், உலகம் முழுவதும் இருக்கு.
ஒரு ஆறு மாசம் அந்த இது நடந்தது. ஐரோப்பா முழுக்க அப்படியே ரோட்ல போக வேண்டியது, டக்குன்னு எல்லாத்தையும் கட்டி நிர்வாணமா ஓடுறது, இது பண்ணிட்டு ஸ்ட்ரீக்கிங் பேர். காலாகாலமா அப்படித்தான் வரும். அது இப்ப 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 நான் பாக்குறேன் சில பதிவுகள்லாம் வருது. ஆஹ் பெண்களும் சரி ஆண்களும் சரி நிர்வாணமா அல்லது ஆபாசமா, நம்ம எங்க காலத்துக்கு கணக்குல ஆபாசமா, இன்னைக்கு அது ஆபாசமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது மாதிரி பல போஸ்ட்கள்லாம் கொடுக்குறாங்க. ட்ரெஸ் அவுக்குற மாதிரி அதெல்லாம் வந்து கொடுத்து வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு இதே வருது. இன்னைக்கு அந்த பிரபல நடிகர்கள் நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே பிரபல அரசியல் தலைவர்கள் எல்லாரும் இதுவும் படம் எல்லாம் வருது. அவங்க கொடுத்தாங்களா? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ச்சியில அதெல்லாம் செய்ய முடியுமாங்கிறது தெரியல. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ச்சியில முகம் மட்டுமே போதும். நீங்க சினிமாலாம் பாக்குறீங்க, சீரியல்லாம் பாக்குறோம். சீரியல்ல வெறும் உங்களுக்கே தெரியும், நீங்க மீடியாவில் இருக்கு, பின்னாடி பிளாக் கிளாத்தை போட்டுடுறீங்க, வெறும் நடிகர்களை மாத்திரம் மேக்கப் போட்டு நிக்க வச்சு நடிச்சுட்டு செட்டிங் போடாம நீங்க வந்து கிராபிக்ல பண்ணி போடுறீங்க, செட்டா போடுறீங்க. இன்னைக்கு ஆர்ட்டே கிடையாது. என்ன மாட மாளிகை கூட கோபுரம் எதை வேணாலும் காட்டுறீங்க எல்லாமே வந்து. அதனாலதான் ஏஐ வந்ததுக்கு பிறகு முகம் மட்டுமே இருந்தா உங்களை வைத்துக் கொண்டு எதை வேணாலும் செய்யலாம். அப்படியே கொடுத்துருக்கலாம். இதை இன்னைக்கு வந்து சில நடிகைகள் சில என்ன பண்றதுன்னு தெரியல, விளம்பரம் இல்லை, சினிமா உளுந்து போச்சு. சினிமா உளுந்ததனுடைய விளைவு அதை அந்த சினிமா உலகத்தை நோக்கி வந்து அதுல பிரபலம் ஆகலாம், விளம்பரம் கிடைக்குங்கிற ஆசையில வந்தவங்களுக்கு இடி உளுந்த மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா சினிமா பத்திரிகைகள் எதுவுமே இல்லை. ஒரு காலத்துல பேசும் படம் வந்தது, பொம்மை வந்தது, சினிமா கதிர் வந்தது, எவ்வளவோ பத்திரிகைகள். சினிமா செய்தி பத்திரிகைகள் எடுத்தீங்கன்னா ஒரு பக்கமே அதுக்காக ஃபுல் பேஜே கொடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு எதையுமே காணும். வார பத்திரிகைகள்ல வந்து முழுக்க முழுக்க உள்ள அதுதான் செய்திகள் இருந்தது. இன்னைக்கு அது போய் சீரியல் நடிகர்களை அந்த இதை எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில கவனத்தை திருப்புறதுக்காக இது மாதிரி அவங்களாவே கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து இதை இதெல்லாம் வந்து வளர்ச்சின்னு எடுத்துக்கிறதா அழிஞ்சிக்கிட்டு போறாங்கன்னு எடுத்துக்கிறதா தெரியாது. எங்க காலத்துல அறுபதுகள்ல பீட்டில்ஸ்ன்னு ஒரு பாடகர் பாடகர் குழு வந்தது. அவங்க அவங்கதான், அதாவது இந்த மாறுதல்களுக்கு அடித்தளம்னு எடுத்தீங்கன்னா அவங்களத்தான் எடுக்கணும். தலைமுடியை வெட்டக்கூடாது, அப்படியே பரட்ட தலையா இருக்கணும். பெல் பாட்டம் வந்து பேண்ட் எல்லாம் விரிஞ்ச விரிஞ்ச பேண்ட், சைட் பேண்ட்ஸ் இது இது ஒரு இது பண்றது, இதெல்லாம் வச்சு பயங்கரமா வந்தாங்க. அந்த நாக அந்த கலாச்சாரம் பீட்டில்ஸ் கலாச்சாரம் உலகத்தையும் புரட்டி போட்டுச்சு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி யார் வந்தாங்கன்னாக்கா எல்விஸ் பிரஸ்லி ஒரு நடிகர் இருந்தார். அது வரல இங்கிலீஷ்காரங்கெல்லாம் வந்து அப்படியே நின்று பாடுவாங்க, நின்று பா இது பண்ணுவாங்க, பாட்டு தான் பாடுவாங்க. எல்விஸ் பிரஸ்லி மாத்திரம் தான் அந்த பாட்டுக்கு அபிநயம் பிடிச்சார்.
டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடினார். அது அந்த ஸ்டைலு நாங்களாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது அந்த எல்விஸ் பிரஸ்லி எங்களுக்கு பெரிய, நாங்களாம் பைத்தியமா இருக்கும். எல்விஸ் பிரஸ்லிலாம் கிரேஸ் நாங்க. அந்த ஸ்டைலு, அந்த நிக்கிற ஸ்டைலு, அந்த டான்ஸ் ஆடுற ஸ்டைலு, கிட்டார் வச்சுக்கிற ஸ்டைலு, அதெல்லாம் அப்படி இருந்தது. ஆக அந்த மாதிரி வரு காலாகாலத்திலையும் ஒரு ஸ்டைலுன்னு வந்துகிட்டே இருந்தது. இப்ப இன்னைக்கு வந்து விளம்பரங்கள், செய்திகள் எதுலையுமே அடிபடாத ஒரு சூழ்நிலையில இது மாதிரி சில விஷயங்களை செஞ்சு ஜனங்க கிட்ட மக்கள் மத்தியில விளம்பரம் பண்றது. இப்ப இல்லாட்டி நீங்க சொல்லி சொல்லலைன்னா எனக்கு எங்க தெரிஞ்சிருக்க போகுது? அது இப்ப யாரோ ஒரு கொற்றவைன்னு ஒரு பொண்ணு வந்து நிர்வாணமா நின்றுது, அது நின்று அது யாருன்னு தெரியல. அது நாங்கெல்லாம் கேட்காம இப்ப நான் செல்போனை எடு செல்போனை தட்டிக்கிட்டு தான் கேட்காம எல்லாம் உள்ள வரும். கேட்கறாங்க பசங்க பார்த்துட்டு கேட்கறாங்க, கிழவா உனக்கு என்னத்துக்கு இந்த போட்டோ? நானா கேட்டேன், அது வருதுறோம். அது மாதிரி கேட்காம வருது. அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். நான் நான் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை நான் தான்னு சொல்லலாம், ரெண்டும் இருக்கு. இப்போ யாரோ ஒரு இப்போ சீரியல்ல நடித்த ஒரு நடிகையினுடைய இது நிர்வாண இது வீடியோ வெளியே வந்தது. அந்த பொண்ணு வந்து நான் இல்லைன்னு, அப்புறம் பார்த்தா அது திருப்பி திரும்ப நான் அதை டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி நாசமா போயிட்டு ஒன்றும் நடக்கல, அது வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் இன்னைக்கு
கிட்டத்தட்ட மூன்று நான்கு வீடியோக்கு மேல அந்த பொண்ணு வீடியோவே வந்தது.
அதனால என்ன பண்ண முடியும்? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல என்ன வேணாலும் எடுக்கும், தேவை வந்து முகம் மட்டும் போதும்.
கண்டிப்பா நீங்க சொல்றீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்ல என்னன்னாலும் எடுக்கலாம் என்னன்னாலும் பண்ணலாம்னு சொல்றீங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ இந்த கொற்றவைன்றவங்க அவங்களாதான் வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்களோட இதுல அவங்கதான்.
அதுதான் சொல்றேன், அதுக்கு இதுதான் காரணம்.
உம்
இவ இப்ப இப்ப கொற்றவைங்கிற பேரு விளம்பரம் கொடுத்துட்டீங்கல்ல, அவங்களுக்கு தேவையானதுக்கு கிடைச்சிருச்சு, அதுக்காக தான் அவங்க பண்ணாங்க. அதை வச்சுக்கிட்டு ஏதாவது பொழப்பு நடத்துவாங்க.
அந்த பொண்ணுகிட்ட கேட்டா இது என்னோட உடம்பு என்னுடைய இஷ்டம் அப்படின்றத சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நம்ம என்னமா பண்ண முடியும்? ஒரு ஆணுங்கிற முறையில் ஒரு பெண்ணை அவுத்து போட்டீங்கன்னாக்கா இந்த வயசுல ரசிக்க தோணுது, ரசிச்சுக்கிட்டு போவோம். எங்களை பொறுத்த நான் சந்தோஷம் தான் அப்படித்தான் சொல்ல முடியும். வேற என்ன பண்ண முடியும்? அவங்களாதான் கட்டுப்படுத்திக்கணும். கட்டுப்படுத்துக்கிறதுக்கு சுய கட்டுப்பாடு இல்லைன்னாக்கா நாம என்ன பண்ண முடியும்?
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரன்வீர் கபூர் வந்து அதான் அதை வந்து அந்த பொண்ணு வந்து உதாரணமா காட்டி சொல்றாங்க. அவங்க இருந்தாங்க அதெல்லாம் இது பண்ணலையா, ஏன் ஒரு பொண்ணு அப்படின்றதுனால என்ன வந்து ஏன் வந்து பர்டிகுலரா வந்து கார்னர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
யாருமே இது அந்த பெண்ணுக்கு அது இதா இருக்குதுன்னா ஓகே, பட் அதை வந்து பப்ளிக் டிஸ்டர்பன்ஸா நம்ம சொல்ல முடியும், பப்ளிக் நியூசன்ஸை எடுக்க முடியும், கேஸ் போட முடியும். சில வரமுறைகள் இருக்குது, இப்படி எல்லாம் போட்டோக்களை இதெல்லாம் போடக்கூடாதுன்னு வரைமுறைகள் இருக்குது, தடை செய்யலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து சில புத்தகங்கள்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு அந்த புத்தகங்கள்லாம் இல்லை. பிளே பாய், பென்ட் ஹவுஸ், இது மாதிரி நிறைய வாக், அந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள், நிர்வாண படங்கள் இருந்த பத்திரிகைகள் அதுல வந்து தடை தடை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வர முடியாது. பிளே பாய் ஒன்று தான் அலவுட், மற்றெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. சில சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அந்த கட்டுப்பாடை மீறி நீங்க போஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதை கைது பண்ணலாம்.
ஆனா இப்போ வர சமூக வலைதளங்கள இது பரவலா பேசப்பட்டுட்டு வருது. இன்னும் அந்த பொண்ணு மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலையே.
அப்படின்னா எல்லாம் சமூகம் ரசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம், சமூகத்தை ஏத்துக்கிச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் போசஸ் கொடுத்தாதான் இப்போ வந்து திரையுலகுல வந்து அங்கீகாரம் கிடைக்குதா?
உலகத்திலேயே அங்கீகாரம் கிடைக்குதுமா. என்னைக்கு அப்ப துறைய திரையுலகங்கிறது மாத்திரம் இல்லை, எல்லாம் சீரியல்லே வருது இல்ல. எந்த சீரியல்ல வந்து வந்து சமூகத்துல நடக்கிற நியாயமான விஷயத்தை காட்டுறாங்க? எல்லா சீரியல்லையும் ஒரே கதை தான். ஒருத்தர் ஒருத்தனை கட்டிக்கிட்டு இருப்பா, அவளை இவ்வளவு லவ் பண்ணியிருப்பா, அவங்கிட்ட இருந்து உன்னை பிரிக்க உன்னை பிரிக்காம விட மாட்டான், நான் யாருன்னு காட்டுறனா இல்லையாங்கிறதா உங்களுக்கு கதை. எல்லா சீரியல்ல தானே கதை.
இப்ப ஒழுக்கம் அப்படின்றதே கிடையாதா?
இன்னைக்கு அந்த கான்செப்ட் மாறி போச்சு. எங்க காலத்து கான்செப்ட் வேற. எங்க காலத்துல வந்து கதாநாயகி வந்து ஆஹ் மலைக்கள்ளன் ஒரு படம், எம்ஜிஆர் நடிச்ச, எம்ஜிஆர் பானுமதி நடிச்ச படம். தமிழ்ல மலைக்கள்ளன், ஹிந்தியில ஆசாத்துன்னு பேரு. திலீப் குமாரும் மீனா குமாரி நடிக்கிறாங்க. தமிழ்ல மலையில மலை மலையில ஏறி போவாங்க கதா எம்ஜிஆரும் பானுமதி, அதாவது கதாநாயகன் கதாநாயகி போவாங்க. நடுவுல ஒரு பாறை வரும். அந்த பாறையில அவளை கையை பிடிச்சி தான் மே மேல ஏற்ற முடியும். தமிழ் படத்துல எப்படின்னா இவர் கையில ஒரு குச்சை வச்சிருப்பாரு, அந்த குச்சை அப்படி கொடுப்பாரு, அந்த குச்சை பிடிச்சிட்டு மேலே ஏறுவார் பானுமதி. ஹிந்தி படத்துல எப்படி தெரியுமில்ல, அப்படி கையை கொடுப்பாரு, அலக்கா அப்படி தூக்கி கட்டி பிடிச்சிப்பாரு. ஊருக்கு ஊர் மாறுது, அந்த ஊர் கலாச்சாரத்துக்கு அது ஒரே படம் தான், ஒரே சீன் தான். தமிழுக்கு இதுக்கு மேல கிடையாது. அந்த காலத்துல அதுக்கு மேல எடுக்க விட மாட்டாங்க, அது மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து ஆனா ஆரம்ப காலத்துல நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி முப்பதுகள்ல வந்து சினிமா வந்த புதுசுல முத்த காட்சிகள் இருந்தது. தமிழ் படங்கள்ல முத்த காட்சிகள் இருந்தது. வீரரமணின்னு ஒரு படம், ஸ்டண்ட் பிலிம். அதுல வந்து அந்த கதாநாயகி கதாநாயகி கதாநாயகியும் முத்த காட்சிகள் இருபது இருபத்தஞ்சு முத்த காட்சிகள் அது மாதிரி இருந்தது. அப்புறம் தான் ஐம்பதுகள்ல தான் கம்ப்ளீட்டா சென்சார் பண்ணி அப்புறம் வந்து ஒரு ஹிந்தி படத்துல நம்ம தமிழ் நடிகை, தமிழ்நாட்டு பொண்ணுதான் ரேகாங்கிறவங்க வந்து விஸ்வஜித்துங்கிற நடிகருக்கு முத்தம் கொடுக்குற காட்சியை எடுத்துட்டாங்க. அதுக்கு அமெரிக்கால இருந்து வர்ற லைஃப்ங்கிற ஒரு பத்திரிகை ரொம்ப ஃபேமஸ், இந்தியாஸ் கிஸ்ஸிங் கிரைசிஸ் அப்படின்னு டைட்டில் போட்டு இந்த காட்சிகளை, இந்த கிஸ் பண்ற காட்சிகள்லாம் போட்டு அந்த இதை இது பண்ணாங்க. இன்னைக்கு முத்த காட்சிகள்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு மேல தாண்டி போயிடுச்சு. சமூக மாறுபாடுகள், நான் ஒரு சமூகத்துல நான் பார்க்குற சேஞ்சஸ் தான், அதுதான் காரணம். இப்ப அவங்கள தப்பு சொ அது தப்புன்னு சொல்றேன். எங்க காலத்துக்கு அது தப்பு, உங்க காலத்துக்கு அக்செப்டடு, எதிர்காலத்துல நீங்க இது கூடவா செய்யல.
இனிமேல் இனி வர காலங்கள்ல ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்ற கேக்குற நிலை வந்துரும்ன்றீங்களா?
இது ஒழுக்கம்ன்றது எங்க காலத்து இது இதுமா, உங்க காலத்துல அது குறைஞ்சிருச்சு.
உம்
பெண்கள் நீங்க வெளியே வந்தது இல்லை. இன்னைக்கு வந்து டிவியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க, டிவியில வந்து மாடர்ன் ட்ரெஸ் வந்து உட்காந்துருக்கீங்க. ஏன் நாங்க பார்த்தது இல்லை இது.
எங்க காலத்துல கதாநாயகி புடவை புடவையும் ஜாக்கெட்டும் தான் போட்டுட்டு சுத்துனாங்க. வெண்ணிற ஆடை படத்துல ஜெயலலிதா வந்து நீ என்பது என்ன நான் என்பது என்ன ஜீன்ஸ் உடையில வந்து ஆடினாங்க. அதுக்குதான் அந்த படம் ஓட ஓட. ஆச்சரியம் அந்த ட்ரெஸ். இன்னைக்கு ரொம்ப ஒத்து பார்த்தாங்க ட்ரெஸ் போட்டுக்கிறது அந்த அந்த அளவுக்கு அது ஒழுக்கம்னு நான் சொல்ல முடியாது. ஒழுக்கத்துக்கு இன்னைக்கு இருக்கிற வியாக்கியானம் வேற, எங்க காலத்து இது.
கண்டிப்பா இப்ப உடைகள் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஆபாசமான உடை எது அப்படின்னா எல்லாரும் வந்து புடவையை தான் சொல்லுவாங்க. ஏன்?
அதாவது அவங்க அது இந்த வெளிநாடுகள்ல என்கிட்ட கேட்டாங்க, நான் ஃபாரின்ல ட்ரைனிங்ல இருக்கும்போது, அது என்னையா ஒன்றும் புரியல, கா கணுக்கால் வரலும் புடவை தொங்குது, மூட வேண்டிய வயித்தை திறந்து போட்டுட்டு வர்றீங்க, என்ன புரியல அப்படின்னு. அடுத்தது இந்த முந்தானியை போட்டு மூடுறாங்க. ஒரு ஆம்பளைக்கு திறந்து போட்டு உட்காந்துட்டு இருந்தாக்க, ஒரு பனியனை போட்டு உட்காந்துருந்தாக்க ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையை கவனிக்க போடுவான். இதுல என்ன ஆகுதுன்னா இந்த முந்தானி எப்படா விலகும், இப்ப எப்படா விலகுன்னு இதுலயே உட்காந்துட்டு இருப்போம். கியூரியாசிட்டி, ஃபர்பிடன் ஃப்ரூட், சாப்பிடாதன்னு சொல்ல சொன்னாரு தெய்வம் சொல்லுது. சாத்தான் வந்து அந்த பழத்தை சாப்பிடாதுன்னு தெய்வம் சொல்லிட்டு போகுது. உடனே இந்த ஈவு சொல்றான், அதை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன, சாப்பிட்டு பார்க்கணும். எதையாவது தடை பண்ணினா அது தோண்டி பார்க்கணுங்கிற ஆசை மனசுக்கு வரும். புடவையில வர்ற கெக்கே அதுதான். எப்படாவது முன்னாடி கீழே விழுவும் பார்க்கலாம். அதோடைய விளைவு தான் நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆபீஸ்ல போய் உட்காந்து பக்கத்துல இருக்கிற கிளார்க்கு அவ புடவை எப்படா விழுவும் எப்படா விழுவும்னு இதுலயே உட்காந்துருப்பா, எப்படி வேலை செய்வாங்க? இதெல்லாம் தான் பிரச்சனை. இன்னைக்கு நீங்க எல்லாம் கிளீனா ஒரு ஷர்ட்டை மாட்டுறீங்க, ஒரு இது பண்ணிட்டு வர்றீங்க. சைனா அப்படிதான் பண்ணாங்க. ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, குழந்தை, அதாவது அவங்களுக்கு வந்து மக்கள் தொகை மிக அதிகமா இருந்தது. குழந்தை பிறப்ப குறைச்சாங்க. குழந்தை பிறப்ப குறைச்சாங்கன்னா பெண்ணின் மேல இருக்கிற கவர்ச்சியை வந்து குறைக்கணும். கவர்ச்சியை குறைக்கிறதுக்கு என்னடா வழின்னு பார்த்தாங்க, ட்ரெஸ். ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒரே மாதிரி dress, pant shirt, safari shirt. கிட்ட போய் பார்த்தா தான் பெண்ணுங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு இருக்கும்போது அவனுக்கு கிக்கே வரல. பட் புடவை என்னன்னாக்கா அதனால தான் சொல்றேன், இந்த எப்படா விடுதுன்னோ அந்த கிளர்ச்சி செக்ஸ், அதனுடைய விளைவு தான் நமக்கு இது இவ்வளவு பெரிய இதெல்லாம் வந்து. ஆனா இதை வந்து ஒழுக்கத்தினுடைய அடிப்படையில் நம்ம சொல்ல முடியாது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்கா பூமியில வாழ்ற ஜீவராசிகள்ல ட்ரெஸ் போடுற ஒரே இது யாரு? மனிதர்கள் தான். மிருகங்கள்லாம் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. அதுங்க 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 அதுங்களுக்கும் தான் கவர்ச்சி இருக்குது, அதுங்களும் தான் குழந்தை பெற்றுக்கிருக்கு.
ஆக இந்த ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஒரு வந்து வந்தது, அது அதை விதவிதமா காட்டி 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 அதை அதை அதுல வந்து கேரக்டரையும் சேர்த்து விட்டாங்க. ட்ரெஸ்ஸுங்கிறதே எதுக்காக? இந்த இந்த ட்ரெஸ் இருக்குது, இது நம்ம ஊருக்கு லாய்க்கில்ல ட்ரெஸ், இவ்வளவு நீளம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நமக்கு வெயில் பிரதேசம், நமக்கு கா காத்து நிறைய வரணும், வேர்வை வெளியே போகணும். ட்ரெஸ் போட்டோம்னா அந்த வேர்வை வெளில நனையும். வெள்ளைக்காரனுக்கு என்னன்னா குளிர், ஃபுல் கை வச்சான், ஃபுல் கை வச்சு பட்டனை போட்டுக்கிறான். பட்டனை போட்டு இந்த இந்த இதுக்குள்ளார அந்த குளிர் உள்ள போகக்கூடாது, அதுக்காக இது பண்ணிக்கிறான். அதுக்கு மேல ஒரு கிளவுஸை போடணும். இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா நீங்க அந்த ஐரோப்பாவுக்கு நீங்க இப்போ இப்போ வந்து வெய்ய காலம், குளிர் காலத்துல போனோம்னா பதினெட்டு கிலோ ட்ரெஸ், பதினெட்டு kilo dress, long john underwear உள்ள. அது எப்படின்னா க உள்ளன்ல செஞ்ச அப்படியே டைட்டா இது ஒன்று போட்டிருப்பாங்க. அதுதான் அண்டர்வேர் அவங்க. அதுக்கு மேலதான் ட்ரெஸ் போடுவாங்க. அந்த ட்ரெஸ் போடாம இருந்தாங்கன்னு வச்சுங்க, நீங்க பேண்ட் போட்டீங்கன்னா அந்த கேப் இருக்குது இல்ல, அது வழியா குளிர் உள்ள போகும், குளிர். அதனாலதான் சாக்ஸ் போட்டு இது வரலும் முடிக்கணும், இது வரலும் போட்டு அப்புறம் ஷூ போடணும். அந்த அந்த அதுக்குள்ளார போந்தா கூட சாக்ஸ் இது வரலும் ப்ரொடெக்ட், அதுக்கு மேல பேண்ட். இப்படியெல்லாம் உடைகளுக்கு வந்து இருந்ததுக்கு காரணம் வெப்பநிலையை பொறுத்து இருந்தது. இப்ப அரபு நாடுகள் இருக்குது, பாலைவனங்கள், காலையில நூத்தி பன்னெண்டு நூத்தி இருபது வெயில் டிகிரி, நூத்தி இருபது டிகிரி வெயில் தாங்க முடியாது. ராத்திரில மைனஸ் ஜீரோ, கடும் குளிர். அதுக்குதான் ஒரு நீளமான ஒரு அங்கே போட்டான். அந்த ட்ரெஸ் தான் அங்க இருக்க போட முடியும். அந்த பர்தாவெல்லாம் அதுல வந்துதான். கண்ணை தவிர வேற எதுவும் தெரியும் எல்லாமே வெயில்ல, கடுமையான வெயில்ல மூஞ்செல்லாம் இதாயிடும். இல்லாட்டி ராத்திரி குளிர்ல மூஞ்செல்லாம் கடிச்சிட்டு போயிடும். அதுக்காக அந்த ட்ரெஸ். ஸோ ஒரு வாழ்ற நாட்டினுடைய வெப்ப வெப்பநிலையை பொறுத்து தான் உங்களுடைய உடைகளை இருக்கும். அந்த அடிப்படையில தான் நமக்கு போட்டிருந்தீங்க. நீங்க கோயில்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் சிலைகளுக்கு மார்புக்கு துணியே இருக்காது. அது எப்ப வந்ததுன்னா முகலாயர்கள் படையெடுப்பு வந்ததுக்கு பிறகுதான். இன்னும் சொல்ல போனா மாலிக் கஃபூர் அவனுடைய படையெடுப்புக்கு பிறகுதான் பெண்கள் வந்து மார்பை மூட ஆரம்பிச்சாங்க. பாட்டே இருக்குது, தில்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தார். தில்லி துருக்கர்னா முகலாயர்கள் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தார். அது அதுக்கு முன்னாடி எல்லாம் அது கிடையாது, அந்த இது கிடையாது. மார்புகள்லாம் திறந்துதான் இருந்தது. அப்புறம் இது அது காலப்போக்கில் மாற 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 இன்னைக்கு நம்ம போட்டுக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே ஐரோப்பிய ட்ரெஸ், நம்ம உடைகள் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த கன்வீனியன்ட் வந்துருச்சுன்றதுனால என்னாச்சு, இன்னைக்கு வந்து புடவை கட்டுற பெண்களே நம்ம பார்க்கல. கல்லூரிக்கு வாங்க, என்னுடைய மாணவிகள் அத்தனை பேரும் சல்வார் கமீஸ்ல தான் இருக்கு.
ஆசிரியர்களும் அதுல வரணும்னு ஆசைப்படுறாங்க. நாங்க அலோவ் பண்ணல, புடவைல தான் வரணும். அதுல எங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க ஓவர் கோட் கொடுத்துறோம். அவங்க ஓவர் கோட் போட்டு புடவைக்கு மேல போட்டுக்கிறதுனால, இல்லாட்டி பையன் இதே தான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருப்பான், எப்படா எப்படா கவனிக்க மாட்டான். நீங்க ஒரு படத்துல காட்டுவாங்க, நயன்தாரா டீச்சரா வருவாங்க, எல்லாம் அதையே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இது இதை வந்து நீங்க வந்து கேரக்டர் அதை வச்சுட்டு கேரக்டர் பேசுறத இந்த காலத்துல நடக்காது.
கண்டிப்பா சமூக வலைதளங்கள்ல திரையுலகில் இருக்கக்கூடிய பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.